Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. Evening snacks, school lunch box, iftar time அப்படியுமே இல்லை நீங்கள் சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் அப்படி விருப்பப்படுறவங்களா இருந்தால் இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி நம்ம பஜ்ஜின்னு கூட சொல்லலாம், அப்படி இல்லாட்டி ஒரு வகையில் கட்லெட்டுன்னு கூட சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு நல்ல பசி போகக்கூடிய ஒரு ரெசிபி தான். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் பெரிய 2 கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா பீல் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். நான் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெரிய கிழங்குன்றதுனால 2 கிழங்கு எடுத்திருக்கேன். இதே நீங்கள் வந்து மீடியம் சைஸில் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 3 கிழங்கு மாதிரி யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. பீல் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்த இந்த கிழங்கு வந்து நம்ம கிரேட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். கிரேட்டரில் இருக்கக்கூடிய சின்ன சைஸில் வந்து நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஃபுட் ப்ராசஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கிரேட்டர்லேயே நீங்கள் கிரேட் பண்ணி எடுத்தீங்கன்னா தான் இந்த ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிரேட் பண்ணி எடுத்திங்கன்னா பார்க்கறதுக்கே நல்லா பூ மாதிரி கைக்கு ஃபீல் ஆகும். ஸோ இதை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். நார்மலாக இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம கிரேட் பண்ணும்போது அதில் நிறைய தண்ணித்தன்மை இருக்கும் இல்லையா? ஸோ இந்த தண்ணித்தன்மையோடு நம்ம இந்த ரெசிபி செஞ்சோன்னா அதோட கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் மாறிடும். ஸோ இந்த கிழங்குல இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே வந்து நல்லா கையால் பிழிஞ்சு எடுத்துக்கொள்ளணும். முக்கியமாக இந்த ரெசிபி செய்யும் போது நம்ம ப்ரிப்பேர் பண்ண உடனே ஃப்ரை பண்ணுற மாதிரியே செஞ்சு கொள்ளணும். ஏன்னா நம்ம இந்த கிழங்குட கலரும் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம வச்சு செய்யும் போது இந்த பெட்டரோட கன்சிஸ்டன்சியும் மாறிடும். ஸோ அதனால் நீங்கள் இந்த பேட்டரை ப்ரிப்பேர் பண்ணோன்னே ஃப்ரை பண்ணுற மாதிரியே செஞ்சு கொள்ளுங்கள். ஸோ இந்த மாதிரி கிரேட் பண்ண கிழங்கு எல்லாத்தையுமே வந்து ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 300 கிராம் மாதிரி சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கன் நல்லா சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்த சிக்கனுக்கு நம்ம மசாலா சேர்த்துக்கொள்வோம். 1/2 tablespoon ginger garlic paste, 1/2 teaspoon மஞ்சள், 2.5 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், 1 டீஸ்பூன் சில்லி பவுடர். லாஸ்ட்டாக 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பரும் சேர்த்துக்கொள்ளுங்க. நார்மலாக இந்த ரெசிபியில் வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் இந்த பஜ்ஜி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மசாலாவை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதிரி மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம கிரேட் பண்ணி வச்சுருந்த கிழங்கையும் இதோடய சேர்த்துக்கொள்வோம். சிக்கனும் கிழங்கும் மட்டும் சேர்த்து செய்கிறது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதனால் இதுக்கு நான் அனியனும் சேர்த்துக்கொள்ள போகிறேன். பெரிய சைஸ் அனியன் வந்து நல்லா சின்னதாக கட் பண்ணி இதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய 2 க்ரீன் சில்லிஸையும் வந்து சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க.
நெக்ஸ்ட் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்ஸ்லி வந்து கொஞ்சம் சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். பார்ஸ்லி இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி இலை கூட சேர்த்துக்கொள்ளலாம். 1 கப் அளவுக்கு லீக்ஸையும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு வேணும்னா இன்னும் நீங்கள் கேரட் கூட சேர்த்திங்கன்னா இன்னமும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வெஜிடபிள் மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு 3 முட்டை சேர்த்துக்கொள்வோம். லாஸ்ட்டாக 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்து இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் ஒன்று கொடுத்துடணும். இந்த மாதிரி மிக்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் ஆனது பின்னாடி இதுக்கு வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவையும் சேர்த்து கையால் நல்லா பிசைஞ்சு கொள்ளுங்க. இந்த பேட்டருக்கு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வாட்டர் எதுவுமே சேர்க்காம அதில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மையிலே இந்த மாவை பிசைஞ்சு கொள்ளணும். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் தூக்கி போடக்கூடிய கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா இந்த மிக்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த மிக்ஸ் வந்து கொஞ்சம் தனித்தன்மை மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதே டைமில் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கான ஆயிலையும் வந்து ஹீட் பண்ணிக்கொள்வோம். நம்ம பஜ்ஜி கட்லெட் எல்லாம் ஃப்ரை பண்ணும்போது நம்ம கட்லெட் எல்லாம் கவராகும் வரக்காட்டி நம்ம ஆயில் சேர்த்துக்கொள்வோம். பட் இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்தளவுக்கு ஆயில் சேர்க்க தேவைப்படாது. வீடியோவில் பார்க்கும்போதே நான் இந்த அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனது பின்னாடி நம்ம ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். நம்ம நார்மலாக பஜ்ஜெல்லாம் ஃப்ரை பண்ணும்போது நம்ம ஸ்பூனால் அள்ளி அப்படியே ஆயிலுக்கு போடுவோம் இல்லையா? ஸோ அதே மெத்தட் தான் இதுவுமே. நீங்கள் எந்த சைஸில் விருப்பப்படுறீங்களோ அந்த அளவுக்கு மாதிரி இதை ஸ்பூனால் எடுத்து போட்டுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி இந்த மாவு மிக்ஸை ஆயிலோடு சேர்த்ததுக்கு பின்னாடி இதை ஒரு ஸ்பூனால் கொஞ்சமாக வந்து ஃப்ளட் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு சைட் கொஞ்சமாக கலர் மாறும்போது இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கொள்ளுங்க. முக்கியமாக நம்ம இதில் கிரேட் பண்ண பொட்டேட்டோ அதே மாதிரி போன்லெஸ் சிக்கன் சேர்த்துருக்கிறதுனால குயிக்காகவே ஃப்ரை ஆகிரும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ரெசிபி மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ரெசிபி செய்யும் போதும் நம்ம ஸ்டார்ட்டில் ஃப்ரை பண்ணும்போது பேனில் ஸ்பேஸ் இல்லாத அளவுக்கு நிறைய சேர்த்துக்கொள்ளாமல் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு ஃபஸ்ட் டைம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி இந்த பஜ்ஜி வந்து நல்லா ரெண்டு சைடுமே வந்து நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கு பின்னாடி இந்த மாதிரி நம்ம பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஸோ ஃபஸ்ட் பேட்ச் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரை பண்ணும்போது நம்ம ஃப்ரையிங் பேனுக்கு வந்து நிறைய சேர்த்தோன்னா நம்ம ஃப்ரை பண்ணக்கூடிய கட்லட்டாக இருந்தாலும் சரி பஜ்ஜாக இருந்தாலும் சரி நல்ல ஒயிலி தன்மையாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டே வந்து நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி பஜ்ஜி எல்லாத்தையுமே வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. எல்லாமே பர்ஃபெக்டாக ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இதுக்கு டிப் பண்ணுறதுக்காக வேண்டி கார்லிக் சோஸ் கூட செஞ்சுருந்தேன். ஸோ இந்த கார்லிக் சோஸ் வந்து ரெண்டு மெத்தடில் ரெண்டு வீடியோஸில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கார்லிக் சோஸ் விருப்பமானவங்க அந்த வீடியோஸை கூட செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஆக்சுவலாக இந்த ரெசிபி வந்து நான் டின்னருக்காக வேண்டி தான் செஞ்சுருந்தேன். நல்லாவே பசி போகக்கூடிய மாதிரி டின்னருக்கு அப்படி இல்லாட்டி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பரான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். ஸோ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த இந்த பஜ்ஜி வந்து இந்த மாதிரி வந்திருக்குன்றதை நீங்களே பாருங்கள். Baking powder, baking soda, yeast எதுவுமே சேர்க்காம நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம இந்த சிக்கனை வந்து மின்ஸ்ட் பண்ணாமல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறதுனால சாப்பிடும்போது இன்னுமே ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். எல்லோரும் வீட்டில் இருக்க டைமில் உங்களுக்கு சூட் ஆகிற டைமில் இந்த ரெசிபியை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.